இது ஹெட் கவர் மாதிரி. ஹேர் வந்துட்டு அந்த பிளான்ட்ஸ் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, உள்ள விழுகாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் as a head cover.
போட்டுக்கலாம். இப்போ இந்த கால் வந்துட்டு எது- வச்சுட்டு தான் உள்ள போகணுங்களா?
ஆமா, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் டிஸ்இன்ஃபெக்டன்ட்.
அது எதுக்காக?
ஸோ காலைல ஏதாச்சும் அழுக்கு வெளியில இருந்து எதுவும் நம்ம உள்ள கொண்டு வரக்கூடாது.
ஓ, அதுக்காக.
ஸோ அந்த என்ன இருந்தாலும் வெளியே இல்லை இந்த ரூம்லேயே வச்சுட்டு போயிடணும். ஸோ அதனால
டிப் பண்ணிக்கலாம்.
இருந்துட்டு நர்சரி பிளேஸ். இப்போ உள்ள இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்எஃப்டி சேனல் அப்படின்னு சொல்லுவோம். That is nutrient film technique அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்துட்டு அங்கே வந்து பிளான்ட்ஸ் க்ரோ பண்ணுவோம். அதுக்கு நர்சரி ஏரியா வந்துட்டு இதுதான். இப்போ இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்க எல்லா பிளான்ட்ஸுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் நர்சரியே இங்கே தான் இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்து இந்த மாதிரி டியூப்ஸில் வந்துட்டு தீஸ் இந்த டியூப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா it's called oasis tube. இந்த டியூப்பில் வந்துட்டு நாங்கள் சீடிங் பண்ணுவோம். சீடிங் பண்ணி ஆஃப்டர் ரெண்டு ஒரு ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு இந்த டியூப்ஸில் வந்துட்டு நாங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிடுவோம். So basically this is a nursery place.
அது எடுக்கலாமா கையில்?
ஆக்சுவலி எடுக்கக்கூடாது.
இதுதான் டெமோ இல்லைங்களா?
டெமோனா லைக் சோ பண்ணக்கப்புறம் இங்கே வந்துட்டு வைப்பாங்க. ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் இங்கே இருக்கும். ஜெர்மினேட் ஆகி இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகும். என் பேர் காயத்ரி.
ஆ.
நான் இங்கே இன்டர்னாக இருக்கேன். சாயில்லெஸ் ப்ரொடக்ஷன் ட்ரைனியாக சேர்ந்துருக்கேன். Basically doing a junior agronomist role. இங்கே இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மோஸ்ட்லி ரெண்டு ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு வரோம். ஒன்று வந்துட்டு அஸ் ரிசர்ச் பிளாட் மாதிரி நாங்கள் டர்மரிக் சாயிலஸில் வந்துட்டு க்ரோ பண்ணுறோம். அது தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் தான். Will see results. இப்போ வந்துட்டு we get a good yield அப்படின்னா நாங்கள் go to a more commercial and a bigger area. இது வந்துட்டு seven thousand square feet poly house. இங்கே வந்துட்டு நாங்கள் கமர்ஷியலாக பேசில் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். It is exotic, என்ன சொல்ல, லீஃபி க்ரீன் அப்படின்னு சொல்லலாம். யூஸ் ஃபார் பாஸ்தாஸ். இது ட்ரை பண்ணி வந்துட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணலாம். So has a good scope. And இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்எஃப்டி சேனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நியூட்ரியன்ட் ஃபிலிம் டெக்னிக். நியூட்ரியன்ஸ் வந்துட்டு எப்போவுமே இதில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்துட்டு வாட்டர் வந்துட்டு ரன் ஆகி ரன் ஆகிட்டே இருக்குது, இரிகேஷன் ஆகிட்டே இருக்குன்னா இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்துட்டு எல்லா வாட்டரும் திருப்பி போய் மெயின் ரிசர்வாயரில் போய் செட்டில் ஆயிரும். அண்ட் அங்கே ரிசர்வாயர் டேங்க் டேங்க் பார்க்கலாம். ஸோ நியூட்ரியன்ட் வாட்டர் தான் நாங்கள் இதுக்கு கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ரொம்ப குட்டியாக இருக்க போது ஃபஸ்ட் நாங்கள் ஆர்ஓ வாட்டர் கொடுப்போம். ஸோ இந்த plant is ready to take up nutrients அப்படின்னு சொல்ல போது increase electrical conductivity. Electrical conductivity starting with salts and nutrients which is all in water, அது நாங்கள் கொடுப்போம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி ஆஃப் ஒன் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆஸ் பிளான்ட் க்ரோஸ் நாங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணுவோம். இன்னும் ஒரு டூ வீக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஷ்ரப் மாதிரி வளர்ந்துரும். தென் நம்ம கட்டிங்ஸ் பண்ணி பண்ணி we can sell it to restaurants or எங்கேயாச்சும் நம்ம டீலர்ஸ் பார்த்து we can sell this.
இல்லை, ஏதோ சாக்கெல்லாம் அடிக்காதுங்களா?
அதாவது எலக்ட்ரிக் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை?
எலக்ட்ரிக் அந்த மாதிரிலாம் இது இல்லை, எலக்ட்ரிக் எதுவும் இல்லை.
ஆ
These are the tubes. இதுலேருந்து தண்ணி வரும் ஆக்சுவலி.
ஆ, காட்டுங்க.
ஸோ இப்போ தண்ணி வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். யா, இது தண்ணி வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
ஸோ இது வந்துட்டு இங்கே தண்ணி வர்றது வந்துட்டு ஃபுல்லாக அங்கே வரைக்கும் ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
தண்ணி இப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்துட்டே இருக்கும், தண்ணி நிற்கும்.
ம் ம்
And plants will absorb nutrient.
ம்
Fifteen minutes முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே அந்த பைப் அங்கே கனெக்டிவிட்டி தெரியுது. அங்கே வந்துட்டு திருப்பி ட்ரைன் ஆயிடும்.
ம்
ட்ரைன் ஆகி திருப்பி ரிசர்வாயருக்குள்ளேயே தண்ணி வந்துட்டு நம்மளுக்கு போயிடும்.
ம் நீங்கள் எப்படி நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணீங்க?
ஆக்சுவலி நாங்கள் பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்ஸ் தான் இங்கே இருக்கிற ட்ரைனிங்ஸ் எல்லாருமே. அப்போது என்ன எனக்கு வந்துட்டு லிங்க்டின் மூலியமாக எனக்கு தெரிய வந்துச்சு.
ஓகே. ம்
யா, ஸோ லிங்க்டின்ல ஃபாலோ பண்ணலாம், இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம். ஏதாச்சும் வேகன்சி ட்ரைனிங்க்கு இருந்தால் அவங்க போடுவாங்க.
ம்
Otherwise we wanna come and learn, நீங்கள் வந்துட்டு பே பண்ணி கூட இங்கே வந்துட்டு தங்கி லேர்ன் பண்ணிக்கலாம்.
இதை முடிச்சோன்னா உங்களுக்கு எப்படி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்?
ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு நம்ம எப்படி நம்ம C C V and resume build பண்ணுறோம், நம்ம எப்படி டாக்குமெண்ட்ரி பண்ணுறோம், அதை பொறுத்து தான் இருக்குது.
ம் ம்
And we can look for higher farm, big farms actually.
ah
இது பார்த்தீங்கன்னா seven thousand square feet. But இந்தியாவில் நிறைய பேர் வந்துட்டு ஒன் ஏக்கர் டூ ஏக்கர்ஸ்க்கு அந்த மாதிரியும் ஃபார்ம்ஸ் வச்சுருக்காங்க.
ம்
ஸோ அப்படி இருக்க போது ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கும். அண்ட் மோஸ்ட்லி அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி பெரிய ஃபார்ம்ஸ்க்குலாம் அக்ரானமிஸ்ட் ரோல் வந்துட்டு ரொம்ப தேவை. ஸோ அந்த மாதிரி நம்ம நம்ம தேடணும், கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி லிங்க்டின்ல நம்ம பார்க்கலாம். இல்லாட்டி சார் இங்கேயே வந்துட்டு C V Hydro Global sir has lot of contacts with other companies, he may recommend you.
இப்போ இந்த செடியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
செடி இது வந்துட்டு பேசில் ஆக்சுவலி.
ம்
இங்கே ரூட் டெவலப்மெண்ட் நீங்கள் பார்க்கலாம். த்ரீ வீக்ஸ் ஆயிருக்கு இதுக்கு.
ம்
யா, அண்ட் இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஆரிகானோ அந்த பீஸாவில் நம்ம போடுற டாப்பிங்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து ட்ரை பண்ணி அதை யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
இல்லாட்டி பெஸ்டோ அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து சாஸாக யூஸ் பண்ணுவாங்க. ஸ்பினாச், அது வந்துட்டு நாங்கள் ஸ்பினாச்லுமே நாங்கள் க்ரோ பண்ணுவோம். ஸோ மோஸ்ட்லி சாஸஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி வந்துட்டு டாப்பிங்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஃபுட்ஸ், இத்தாலியன் ஃபுட்ஸ் அந்த மாதிரி இதுலலாம் வந்துட்டு இந்த பேஸில் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க.
ம்
Yeah. இது ஒரு ஆக்சுவலி இது two month crop. Actually one and half மந்த்ஸ்லேயே வந்துட்டு நல்லா ஷ்ரப் மாதிரி நல்லா வளர்ந்துரும். நீங்கள் ஒன் மந்த்தில் டூ வீக்ஸ்லேயே வந்தீங்கன்னா கூட it will have a good growth. And நம்ம கட்டிங் பண்ணி and we can sell directly.
இது எவ்வளோ டே டேஸ் கோர்ஸுங்க உங்களுக்கு?
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ninety days.
ம்
But ninety days தான் அப்படின்னு எதுவும் இல்லை. நம்ம திருப்பியும் இருந்து நம்ம ஏதாச்சும் படிக்கணும், ஏதாச்சும் ப்ராக்டிக்கலாக கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இருந்து கற்றுக்கலாம்.
ம் ம்
So basically it's a ninety days program.
இப்போ எத்தனை ஸ்டூடெண்ட் இங்கே இருக்கீங்க?
நாங்கள் ஏழு பேர் இருக்கோம்.
ஆ
ஃபோர் பாய்ஸ் இருக்கோம், த்ரீ கேர்ள்ஸ் இருக்கோம் நாங்கள்.
ஓகே. எல்லாருமே ஒவ்வொரு சில பேரெல்லாம் கே கேரளாலேருந்து வந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், மோஸ்ட்லி கேரளாலேருந்து இருக்காங்க.
ஆ நீங்கள் மட்டும்தான் த- தமிழ்நாடு, அஹ், கோயம்புத்தூர் மாவட்டம்.
ஆமாம். ம் காயத்ரி.
உங்கள் பேருங்க? காயத்ரி. ஓகே. இப்போ இது எப்படி வந்து செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு டெமோ காட்ட முடியுமா?
Yeah.
ம் சொல்லுங்கள்.
ஸோ இதுதான் வந்துட்டு ப்ரோ கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளூ லேப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, நியூசிலாந்து கம்பெனிலேருந்து நாங்கள் செட் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது என்ன பண்ணோம்னா, நாங்களுக்கு வந்துட்டு ஃபோர் டேங்க் இருக்கு இங்கே. இந்த ஃபோர் பேரல்ஸ் இருக்கு. இந்த பேரலில் ஒன்று வந்துட்டு பார்த்தோன்னா ஆசிட் இருக்கும்.
ம். ம்.
அண்ட் பிளான்ஸுக்கு மொத்தம் செவன்டி நியூட்ரியன்ஸ் வந்துட்டு எசென்ஷியல் நியூட்ரியன்ஸ். அது இல்லாமல் அவங்களோட லைஃப் சைக்கிள் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் வந்துட்டு calcium nitrate, magnesium sulphate and வந்துட்டு க்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சிவி ஹைட்ரோ குளோபல்லே தயாரிக்கிறாங்க க்ரோ. அந்த க்ரோவில் வந்துட்டு எல்லா மைக்ரோன் மேக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்கும், except calcium nitrate and magnesium sulphate. So அதுக்கு நாங்கள் மூணு டேங்க் நியூட்ரியன் டேங்க் வச்சிருக்கோம். ஸோ வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது செட் பண்ணதுக்கு முன்னாடி நாங்கள் மேனுவல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ratio three to four to two அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டன்ட் ரேஷியோ இருக்கும். அந்த ரேஷியோவில் நாங்கள் grow, calcium nitrate, magnesium sulphate வந்துட்டு அந்த பிக் ரிசர்வாயர், அது வந்து டூ தௌசண்ட் லிட்டர் ரிசர்வாயர். அது இது is for irrigation.
ம்.
அந்த ரிசர்வாயர் வந்துட்டு ஃபாகிங்.
ம்.
ஃபாகிங் எதுக்கு நடக்கும் அப்படின்னா, ஃபாகிங் வந்துட்டு ஒரு ஆம்பியன் டெம்பரேச்சர் வந்துட்டு கொஞ்சம் கூல் டவுன் பண்றதுக்கு, கொஞ்சம் கம்மியா வச்சுக்கிறதுக்கு அதுக்கு வந்துட்டு ஃபாகிங் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க.
And that one is a D W C, deep water.
ஸோ ஃபாகர் வந்துட்டு இன்னைக்கு ஆன் பண்ணல, because நான் வந்துட்டு எப்படி அட்மாஸ்பியர் வெளியே இருக்கு, என்வாயன்மெண்ட் எப்படி இருக்கு, அதை பொறுத்து தான் வந்துட்டு இரிகேஷனும் தருவோம், அதே மாதிரி ஃபாகிங்குமே நடக்கும். அண்ட் இந்த எல்லாமே இந்த எல்லா நியூட்ரியன்ஸுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து நியூட்ரியன் டேங்க்குள்ள போகும். அண்ட் அதுக்கு எல்லாமே இன்லெட் பைப்ஸ், இதெல்லாம் வந்துட்டு இன்லெட் பைப்ஸ் இந்த இந்த மூலியமா தான் போகும். அண்ட் we have probes. ப்ரோப்ஸ்னா வந்துட்டு ஒரு ஈசி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டியோ இல்லாட்டி ஒரு பிஹெச்ஓ அதை வந்துட்டு சென்ஸ் பண்ணும். சென்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு இதுல லெவல்ஸ் நம்ம என்ன வேல்யூ வேணும் அப்படின்னு நம்ம செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணக்கப்புறம் அந்த வேல்யூ வந்ததுக்கப்புறம் it will stop supplying nutrients வந்து ஸ்டாக் டேங்க். ஸ்டாக் டேங்க்ல இருந்து அது சப்ளை பண்றதை நிப்பாட்டிடுச்சுன்னா, இப்போ நாங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்க ஈசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன். ஸோ ஒன் வரைக்கும் அந்த நியூட்ரியன் டேங்க்ல இருந்து நமக்கு நியூட்ரியன்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த நியூட்ரியன் பேரல்ல இருந்து அது ஸ்டாப் ஆயிடும். அதுக்கப்புறம் this will அந்த ப்ளூ டியூப்ஸ் தான் வந்துட்டு அந்த ப்ளூ டியூப்ஸ்ல இருந்து தண்ணி வரும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு தண்ணி வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். அண்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு அது வந்து ஸ்லீப் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டியூப்ஸ் வழியா போய் திருப்பி அது ரிசர்வாயருக்குள்ளேயே போயிடும். It's recirculating system of irrigation. So இதுதான் வந்துட்டு நியூட்ரியன்ட்டோட செட்டப். அண்ட் அது வந்துட்டு ஃபாகிங், ஃபாகிங்க்கு அதே செட்டப் தான். ஸோ வந்துட்டு ஒரு three four three to four days வந்து நம்ம ஆர்ஓ வாட்டர் வந்துட்டு மாற்றி ஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும். எங்களுக்கு ஆர்ஓ வாட்டர் வந்துட்டு அங்கே வெளியே செட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆர்ஓ வாட்டர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஆர்ஓ வாட்டர் ஏன் யூஸ் பண்ணோம்னா அப்போ தான் வந்துட்டு ஈஸி வந்துட்டு கம்மியாக இருக்கும். So that we can add our desired salts.
Okay. இதுக்கப்புறம் தான் இந்த செடி வ- வளர ஆரம்பிக்குது இல்லைங்களா?
ஆமாம், இப்போதான் வந்துட்டு நல்லா க்ரோவிங் ஸ்டேஜ் ஸ்டேஜில் இருக்கு. இப்போ வந்து பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் ஸ்டேஜில் இருக்கும். இன்னும் ஒன் மந்த் பார்த்தோம்னா நல்லா ஸ்டெப் மாதிரி வளர்ந்துரும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு டெய்லி கூட கட்டிங்ஸ், நம்ம எப்படி பிளான்ட்டை பார்த்துக்கிறோம், என்னென்ன நியூட்ரியன்ஸ் எல்லாம் தகுது, அதுக்கு பொறுத்து நம்ம வந்துட்டு கட்டிங்ஸ் வந்துட்டு பண்ணிகிட்டே இருக்கலாம் நம்ம.
ம். கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்களா?
ஈஸியாக லைக் Bit of science involved, but it's easy.
ah
Yeah.
Okay, agriculture முடிச்சதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்குது இல்லைங்களா?
Yeah, yeah.
Agriculture எங்கே முடிச்சீங்க?
நான் டிஎன்ஏல பண்ணேன்.
எங்கே இருக்குங்க?
Agriculture university, Tamil Nadu agriculture university, Vadali, Coimbatore.
எங்கே? எங்கே? கோயம்புத்தூருங்களா? Coimbatore. அதனால் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்குது.
Yeah.
என்ன முடிச்சீங்க அக்ரியில்?
Agri agri post agriculture தான், BSc honours agriculture.
Agriculture தான். Okay, அது அது முடிச்சோடனே இங்கே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. முடிச்சுட்டு என்ன ஃப்யூச்சர் பிளானுங்க?
நான் வந்துட்டு என்னோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறேன்.
ம்
மாஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு அப்ராட் பண்ண போகிறேன். Different people have different plans. ஏழு பேர் இருக்காங்க.
ம்
You can go and talk to them also.
thank you.